சற்று முன் திமுகவின் எம்பி ஆகிறார் நமது விஜய் பிரபாகரன். ஸ்டாலின் அறிவிப்பு. என்னடா சொல்கிறீங்க, திடீர் திடீர்னு மாற்றத்தை வருகிறது தமிழகத்தின் அரசியல் மட்டும் ஏன் எப்படி என்று கேட்டீங்கன்னா மக்களே, அதனை பற்றி முழுமையாக தெரிந்து கொள்ள நீங்கள் நம்ம சேனலுக்கு புதிய வாடிக்கையாளராக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அரசியல் தொடர்பான ஒவ்வொரு நிகழ்வுகளும் தினந்தோறும் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதாவது திமுகவும் தேமுதிகவும் இரு கட்சிகளும் கூட்டணி சேர அதிக வாய்ப்புகள் உள்ளது என தகவல்கள் கசிந்திருந்த நிலையில் இப்பொழுது இரு கட்சிகளும் கூட்டணியில் இணைந்துதான் வரும் தேர்தலில் போட்டியிடப் போகின்றன. இதனையடுத்து கூட்டணிக்கு எத்தனை சீட்கள், இனிமேல் திமுக எந்தெந்த கட்சியுடன் கூட்டணி சேர்கிறது, தேமுதிகவில் இருக்கிறவர்களுக்கு முக்கிய பதவி என்னென்ன பதவி என அனைத்தையும் முழுமைக்கும் முழுமையாக தெரிந்து கொள்ளலாம் மக்களே. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு திமுகவுக்கு ஒரு பலமாகத்தான் இருக்கும். ஏன் சொல்கிறேன் என்று கேட்டீர்கள் என்றால், தவெக கட்சி ஆரம்பித்து ஒரு மாதங்களாகவே அவர்களுக்கு தமிழகத்தில் ஒரு மிகப்பெரிய ஆதரவை எட்டியுள்ளது. இது உங்கள் அனைவருக்குமே தெரியும். இதனையடுத்து தவெகவுக்கு அது அதாவது பார்த்தீங்கன்னா அதே போல் அதிமுகவும் மிகவும் பலமான கூட்டணி, பாமகவுடன் கூட்டணி இணைந்து பாஜகவுடனும் கூட்டணி இணைந்து மிகப்பெரிய கட்சிகளுடனெல்லாம் கூட்டணி இணைந்து மிகவும் பலமாக மாறியது. இதுவும் உங்கள் அனைவருக்குமே தெரியும். இதனையடுத்து திமுக தான் ஓரிரு கட்சிகளுடன் கூட்டணியில் பலமாக இருந்தாலும் இப்பொழுதுதான் அவர்களுக்கு முழு பலமாக இருக்கிறார்கள் என்று உணர்வே வருகிறது. ஏனென்று வந்து பார்த்தீங்கன்னா நமது தேமுதிக கட்சி சாதாரண கட்சி இல்லை, கேப்டன் விஜயகாந்த் ஐயா அவர்கள் உருவாக்கிய ஒரு படை அப்படின்றத சொல்லலாம். ஆகையால் இதனையடுத்து தேமுதிக திமுகவுடன் கூட்டணி இணைந்து ஒரு மிகப்பெரிய தேர்தலில் வெற்றி பெறும் என மக்கள் எதிர்பார்க்கிறார்கள் இல்லையோ, கேப்டன் விஜயகாந்த் எதிர்பார்ப்பார் அப்படின்றதான் செய்திகள் வந்து பார்த்தீங்கன்னா ஊடகங்களில் மிகவும் வைரலாக பரவிட்டிருக்கு. இதனை அடுத்து மக்களே, அரசியல் சார்ந்த செய்திகளை தினந்தோறும் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லை, பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ஆலில் வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு டியூ நோட்டிஃபிகேஷனும் வரும், நீங்களும் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கலாம். ஓகே மக்கள், அடுத்த வீடியோவில் அடுத்த காணொலியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.